Friends, welcome to JC Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது total contract, labour contract, daily wages, மொத்த காண்ட்ராக்டு, கூலி காண்ட்ராக்டு, அதுக்கு அடுத்தாப்புல தின சம்பளம், தினக்கூலி, இந்த மூன்றையும் குறித்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூன்றுமே வந்து கட்டுமான தொழில்களில் வந்து இணை பிரியாதது. அதாவது மூணுமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்கீமில், அதாவது ஏதாவது ஒரு கான்ட்ராக்டில் கண்டிப்பாக வேலை நடக்கும். ஒன்று மொத்த கான்ட்ராக்ட் நடக்கும், அப்படி இல்லைன்னா லேபர் கான்ட்ராக்டு, கூலி மட்டும் மொத்தமாக ரேட்டு பேசி வேலையை ஒப்படைப்பாங்க. அதுக்கு அடுத்தாப்புல கடைசியில் உள்ளது தின சம்பளம், டெய்லி வேலை பார்க்குறதுக்கு சம்பளம். இந்த மூன்று விதமான அடிப்படையில் வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒருவரை மட்டும் நம்ம சொல்ல முடியாது, கொத்தனார் மட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் இதில் தேவைப்படுறாங்க. ஓனரும் சைடு இருக்குது, கொத்தனார் சைடும் இருக்குது, இன்ஜினியர் சைடு இருக்குது, ரெண்டு சைடு இருக்குது. மொத்த கான்ட்ராக்டு அப்படின்னு சொல்லப்போனால் கொத்தனார் மட்டும்தான் இதை பற்றி அப்படின்னு பேச முடியும்னு கிடையாது. ரெண்டு பேருக்கும் இதுக்கு வந்து உரிமை இருக்கிறது. ரெண்டு பேரும் இதில் சம்மந்தப்பட்டு கண்டிப்பாக இருக்க முடியும். இப்போ நான் வந்து ஒவ்வொன்றா நான் சொல்ல விரும்புகிறேன். மொத்த கான்ட்ராக்டை பற்றி சொல்ல போகிறேன். அது first owner side, house owner side மொத்த கான்ட்ராக்டை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு அடுத்தாப்புல மேஸ்திரியோ இன்ஜினியர்ட்டையோ மொத்த கான்ட்ராக்டு அவங்க எப்படி அதை ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்து நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா மொத்த கான்ட்ராக்டை பொறுத்தவரையில் வீட்டுக்காரங்க வந்து மொத்த கான்ட்ராக்டை கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க, ஸ்டாஃபாக இருப்பாங்க. மேக்ஸிமம் அப்படிப்பட்டவங்க தான் ஏதோ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க, இல்லை வெளியூரில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க தான் வந்து மேக்ஸிமம் டோட்டல் கான்ட்ராக்டாக கொடுப்பாங்க. ஏன்னா அடிக்கடி வந்து பொருள்கள் வாங்கி கொடுக்கவோ அதை மெயின்டெனன்ஸ் பண்ணவோ அவங்களால முடியாது, நேரம் இருக்காது. அவங்களுடைய வேலையை பார்க்குறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியாக போகும். அப்போ அவங்க வந்து இந்த பில்டிங் ஒர்க்கில் அவங்கள முழுமையாக ஈடுபட முடியாது, மெட்டீரியல் வாங்கி கொடுக்க முடியாது, கூட வந்து நிற்க முடியாது. அப்போ என்ன செய்வாங்க அவங்கன்னா மொத்த கான்ட்ராக்டாக கொடுத்துருவாங்க. அதே போல் தான் மேஸ்திரி சைடு சொல்லப்போனால் இந்த மொத்த கான்ட்ராக்டில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஸ்திரி சைடு ஒரு வேளை மொத்தமாக பிடிக்கிறதுனால கூலி கொஞ்சம் வேலை வந்து ஏதாவது ஒன்று கொஞ்சம் பேலன்ஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு வேளை வந்து மெட்டீரியல் வந்து கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகிடுச்சு, மெட்டீரியல் வாங்கினதில் செலவு அதிகமாகிடுச்சு அப்படின்னா கூலியை கொஞ்சம் வேகமாக வேலையை பார்த்து முடிக்க முடியும். அப்படி இல்லை வேலைக்கூலி அதிகமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னா மெட்டீரியலை மட்டும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி, ரொம்ப குறைச்சி கிடையாது, கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணி ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி கொண்டு வந்து அந்த வேலையை முடிக்க முடியும்.
அடுத்து மொத்த கான்ட்ராக்டை கொடுக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜினியராக இருந்தாலும் சரி, பில்டிங் கான்ட்ராக்டராக இருந்தாலும் சரி, கொத்தனாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து வேலைப்பளு வந்து அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா வேலையை மட்டும் பார்க்குறது கிடையாது, மெட்டீரியல் எல்லாத்தையும் கொண்டு வந்து அவங்க சேர்க்க வேண்டிய பொறுப்பாக இருக்கிறது. அப்போ அந்த மெட்டீரியலையும் வந்து சேர்க்கணும், கட்டிடத்தில் வேலையும் பார்க்கணும், எல்லாத்தையும் மெயின்டெனன்ஸ் பண்ணி ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் A to Z எல்லா வேலையும் வந்து முழுக்க முழுக்க நின்று பொறுப்பாக இருந்து வேலையை முடிச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து மேஸ்திரி சைடு மொத்த கான்ட்ராக்டை பொறுத்தவரையில். பார்ட்டிக்காரங்களுக்கு, ஓனருக்கு பொறுத்தவரையில் அவங்க வந்து மொத்தமாக ரேட்டாக பேசிடுறாங்க, அவங்க ஃப்ரீயாக இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு அலைச்சலோ உளைச்சலோ எதுவுமே கிடையாது. வேலையை அப்படியே பேசி நம்மளை கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு டெய்லி என்னென்ன வேலை நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத மட்டும் அவங்க பார்த்தா போதுமானதாக. இதுதான் வந்து மொத்த கான்ட்ராக்டர் உள்ளது. இதில் வந்து குறைகளும் இருக்கிறது, நிறைவுகளும் இருக்கிறது. அதனால் மொத்தமாக கொடுத்தாச்சு அப்படின்னா மேஸ்திரி சைடு தான் அதிகமான பாரங்கள் அவங்களுக்கு தான். எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்து முடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லேபர் கான்ட்ராக்ட். லேபர் கான்ட்ராக்ட் அப்படின்னா ஒரு கட்டிடத்தை கட்டுறதுக்கு ஒரு 1000 சதுரடி கட்டுறதுக்கு ஒரு 4 லட்சம், 4.5 லட்சம், 5 லட்சம் இதுதான் வந்து அதனுடைய கூலி. அதை கட்டி பூசி கொடுக்குற வரைக்கும் உள்ள கூலி. ஒரு சில இடங்களில் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கும் சேர்த்து பார்க்குறாங்க, டைல்ஸ் ஒர்க்கும் சேர்த்து பார்க்குறாங்க, மொத்தமாக சேர்த்து சதுரடி ரேட்டில் பார்க்குறாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா லேபர் கான்ட்ராக்டை பொறுத்தவரையில் கட்டி பூசி கொடுக்குறது வரைக்கும் தான் இந்த லேபர் கான்ட்ராக்டில் உடன்படு. வந்து ஹவுஸ் ஓனருடைய பொறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மெட்டீரியல் எல்லாமே வாங்கி கொடுக்கணும். மெட்டீரியலை ஃபுல்லாகவே கட்டிடத்துக்கு தேவையான அனைத்து வகையான மெட்டீரியல்களும் வாங்கி கொண்டு பக்கத்தில் சேர்க்க வேண்டியது ஹவுஸ் ஓனருடைய பொறுப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஸ்திரிக்கு வந்து அலைச்சல் மிச்சம், பொருள்கள் வந்து தானாக வந்துடும், அந்த வேலை மிச்சம். இவங்க வேலையை மட்டும் சிறப்பாக பார்த்தா போதும். அந்த ஸ்டேஜுக்கு தான் அவங்களுக்கு மேஸ்திரிக்கு. வீட்டுக்காரங்களுடைய பொறுப்பு பொருளை ஃபுல்லாக கொண்டு வந்து பக்கத்தில் சேர்க்கணும். இது முன் அனுபவம் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை வந்து கரெக்டாக செய்ய முடியும். ஏற்கனவே வீடு கட்டியிருக்கிறவங்க ஒரு வீடு கட்டியிருந்தால் போதும், அவங்க வந்து மெட்டீரியல் எங்கே கிடைக்கும், எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குவாங்க. புதுசாக தான் நீங்கள் போய் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக வாங்கி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா எங்களை வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்ற மாட்டாங்க. எங்கள் எந்த ஒரு மெட்டீரியல் வாங்கினாலும் மேஸ்திரியை வந்து இன்ஜினியரோ ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா எங்களுக்கு ரேட்டு வந்து எல்லா இடத்துலையும் தெரியும், இதுக்கு இந்த ரேட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அடுத்தடுத்து அவங்க வாங்குறதுனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் மலிவான ரேட்டில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போக போகிறீங்கன்னா ரேட்டும் கூட இருக்கும், பொருளும் தரமாக கிடைக்குதான்னு சொல்ல முடியாது. அதனால் உங்களுக்கு பிடிச்ச பொருளை உங்களுக்கு குறைஞ்ச பொருளை வாங்காதபடிக்கு அவங்ககிட்ட கேட்டு கேட்டு தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா என்னை கேட்காமையே சிமெண்ட் வந்து லோக்கல் சிமெண்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அப்போ நான் வந்து என்ன சொன்னேன்னா, இந்த சிமெண்ட் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம்னு சொன்னேன். அப்போ திருப்பி தான் அவங்க கொண்டு போய் அனுப்புகிற மாதிரி இருந்துச்சு. அப்போனா எது தரமானது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஒரு பில்டிங் கட்டியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அனுபவம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒரு பில்டிங் கட்டினாவே அவங்களே வந்து இன்ஜினியர் ஆயிடுறாங்க, வீட்டுக்காரங்களே இன்ஜினியராக மாறிடுறாங்க, அவங்களே பிளானை போட்டு வச்சிடுறாங்க, அவங்களே வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க, நம்மளோட தெளிவாக இருக்காங்க. ஓகே, தப்பு கிடையாது. சரி, அப்போ லேபர் கான்ட்ராக்டை பொறுத்தவரையில் மேஸ்திரியுடைய வேலை சுவரை கட்டி அதை ஃபினிஷிங் பண்ணி கொடுக்குற வேலை வரைக்கும் அவங்கள சேரும். மன உளைச்சல், பொருளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த உளைச்சல்கள் வந்து மேஸ்திரிக்கு இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. வீட்டுக்காரங்க பொறுப்பு பொருள்களை எல்லாத்தையும் சேகரித்து கட்டிடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு. அது முன் அனுபவத்தோடு இருந்தால் மட்டுமே இது வந்து சாத்தியமாகும். அடுத்து என்னென்ன வேலை பார்க்குறாங்க, அது எப்படி பார்க்குறாங்க, பொருள் டேமேஜ் இல்லாதபடிக்கு வேஸ்ட் இல்லாதபடிக்கு பார்க்குறாங்களான்னு மட்டும் ஒரு பார்வை பார்த்தா மட்டும் போதுமானது. முக்கியமாக கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தினக்கூலி, டெய்லி வேஜஸ். டெய்லி வேஜஸ் அப்படின்னா டெய்லி சம்பளத்தை கொடுத்து அனுப்புறது. இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வீட்டு ஓனருடைய பொறுப்புகள் நிறைய இருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா லேபர் கான்ட்ராக்டுக்கு எப்படி பொருளை வாங்கி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் தினக்கூலிக்கும் பொருள் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும். வேலையும் எப்படி பார்க்குறாங்கன்னு பார்த்துக்கிறணும். ஒரு வேளை ஒரே ஆள் கையில் ஒப்படைச்சிங்கன்னா கரெக்டாக வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆளை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு தெரிஞ்ச சப்ஸ்கிரைபர் தான், அவங்க வந்து கொத்தனார் கையில் முழுசாக கொடுக்கல, முழுமையாக ஒரு வீடை கட்டுறதுக்கு ஒரு கொத்தனார் கையில் கொடுக்காம டெய்லி உதிரி ஆட்களை வச்சே வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி உதிரி ஆட்களை வச்சு வேலை பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, சொல்கிறத கேட்க மாட்டாங்க. முதல் விஷயம், வீட்டுக்காரங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு செய்வாங்க, வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பேஸ்மெண்ட் போடுறதுக்கு எவ்வளவோ செலவாயிருக்கு. அதை பற்றி ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் போடுவேன், சரியா? அப்போ டெய்லி வேஜஸில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள் தேவையோ எல்லாமே வந்து வீட்டுக்காரங்க ரெடி பண்ணி வைக்கணும், ரெடி பண்ணி கையில் கொடுக்கணும். அப்போ தான் வந்து வேலை நடக்கும். வேலை அவங்களுக்கு வந்து டைம் தான், டயத்தை பார்த்து அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க. லேபர் கான்ட்ராக்ட்லேயோ மொத்த கான்ட்ராக்ட்லேயோ டயத்தை பார்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேலை பார்க்கணுன்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் வந்து எல்லாத்துக்கும் உண்மையில் சொல்லப்போனால், அதாவது எந்த ஒரு கொத்தனாரும் தொழிலை மதிக்கிறவர்கள் யாரும், தொழிலை மதிக்கிறவங்க யாரும் லேபருக்கு ஒரு கான்ட்ராக்டுக்கு ஒரு மாதிரி, மொத்த கான்ட்ராக்டுக்கு ஒரு மாதிரி, டெய்லி சம்பளத்துக்கு ஒரு மாதிரி பார்க்க மாட்டாங்க. அதனால் ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்க, நேரம் போகணும்னு நினைக்கிறவங்க தான் நேரத்தை கடத்திக்கிட்டே இருப்பாங்களே தவிர, வேலை பார்க்கணும்னு விரும்புகிறவங்க எங்கிட்டுனாலும் வேலைக்கு போயிடுவாங்க, எங்கேனாலும் வேலைக்கு போயிடுவாங்க, எங்கேனாலும் பார்த்துருவாங்க, எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க. கையை வந்து மறைக்க மாட்டாங்க, ஒழிக்க மாட்டாங்க.
அதனால் வந்து எப்படி கொடுத்தாலும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு இருப்பாங்க. ஓகே, நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா இப்போதைக்கு வந்து லேபரு டோட்டல் கான்ட்ராக்ட் தான், டெய்லி சம்பளத்துக்கு பார்க்குறதில்ல. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து பல இடங்கள் போகிறதுனால எங்களால் வந்து அந்த சரியான நேரத்துக்கு பிக்கப் பண்ண முடியாது. 9 மணிக்கு கட்டடத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் வந்து முடியாத விஷயம், கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அதே மாதிரி ஆட்கள் நிறையா இருப்போம். அதனால் வந்து டெய்லி சம்பளம்னா இன்றைக்கி ஒரு ஆள் போதும், 2 ஆள் போதும்னு சொல்லுவாங்க. அப்போ மீதி ஆட்களை நாங்கள் எங்கே அனுப்ப முடியும்? அதனால் ஒரு டீமாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து லேபர் கான்ட்ராக்ட்டும் மொத்த கான்ட்ராக்டு தான் எங்களுக்கு சூட் ஆகும். ஓகே, அதனால் இந்த வீடியோவில் வந்து ஏற்கனவே லேபர் கான்ட்ராக்டை குறித்தோ மொத்த கான்ட்ராக்டை குறித்தும் நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். ஆனாலும் புதுசாக வருகிற சப்ஸ்கிரைபர்களுக்காக அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இதில் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்டில் தெரியப்படுத்துங்க. வேறு எதுவும் சொல்ல மறந்தாலும் தெரியப்படுத்துங்க. என்னென்ன வேலைகள் வரும் வராதுங்கிறதை குறித்து நிறையா வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே லேபர் கான்ட்ராக்டை பற்றி நீங்கள் போட்டிங்கனாவே கண்டிப்பாக நம்ம வீடியோ உள்ளே வரும். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.